உங்களோட பாட்டு ஒன்று நான் பாட போறேன்.
என்ன பாட்டு?
உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த வாட்டி நீங்க உங்க பாட்டு வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா இக் க நாக்க நாக்க மூக்க நாக்க முக்க நாக்க முக்க.
வந்துருச்சே, வாய்க்குள் நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க.
என்ன சார்?
நானே பாட மாட்டேனே. ஆனா நான் பாடுவேன் நல்லா.
அப்படியா? எந்த பாட்டு பாடுவ?
நான் எல்லா பாட்டுமே பாடுவேன்.
இப்ப சரி, சரி.
இப்போ நீ வந்து இந்த பாழா போன உலகத்துல அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணல சார், டெய்லி சொல்லி தர சொல்றேன் உனக்கு.
சரி. சரி.
நீ ஒரு பாட்டு பாடினல, அந்த பாட்டு பாடுங்க.
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்ககிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you, thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன், கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கங்க, கொடுப்பேன் முத்தம். ஒண்ணு போதுமாடா? Thank you, thank you.
சரி, உங்க பாட்டு பாடுங்க.
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
நான் கண்ணுக்கொரு வண்ண கிளி காது கொருகான குயிலெஞ்சு கொரு வஞ்சு கொடி நீதானம்மா.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ராசாவி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாகுது.
Super Ram, super super சூப்பர்.
super கண்ணா, சூப்பர், அழகா பாடுனீங்க. அண்ட்
எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு போறியா ஊருக்கே?
நீங்க அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super
beautiful beautiful
super super. இது வரைக்கும் சொன்னதுலயே சூப்பர் இல்ல? இந்த வயசு என்ன தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
உன் வயசு என்ன ஞாபகம் இல்ல? Thank you, தேங்க்யூடா. பாப்பா வேற ஏதாவது பண்ணணுமா? போதுமா? Thank you, தேங்க்யூடா.
thank you, thank you so much Kanna.
Thank you, thank you, thank you. Bye bye bye.
ரொம்ப அழகா பாடுனீங்க. இதே மாதிரி பியூட்டிஃபுல்லா எல்லா இடத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
Thank you.
ஆல் the best கண்ணா. வேற ஏதாவது சொல்லணுமா vijay antony சாருக்கு? How much you love Vijay Antony sir? எவ்வளவு லவ் பண்ற
நீ எனக்கு ஒரு முத்தம் தெரியா? ஏய், எனக்கு ஒரு நீ ஒரு கிஸ் தெரியா?
சார்? இவ்ளோ லவ் பண்றாங்களா உங்களை?
Thank you, thank you.
Thank you, thank you, thank you.